Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அட்டகாசமான ஒரு 65 வெரைட்டி தான் பார்க்க போகிறீங்க. kovakkai65 எப்படி கலகலன்னு கொட்டுது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாத்து கூட ரச சாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை முதல்ல நல்லா அலசிக்கலாம். அலசினதுக்கப்புறமா எட்ஜை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்ட் பீசஸாக போட்டுக்கலாம். திக்காக வேண்டாம், இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். இப்போ கட் பண்ண பீசஸ்லாம் ஒரு பவுலில் சேர்த்திக்கிறேன். பவுலில் சேர்த்துனதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கிறேன். சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திக்கிறேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கிறேன். கடலை மாவு இல்லைன்னா எந்த ஒரு பஜ்ஜி போண்டா மிக்ஸும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ப்ளைன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 5 பல்லு பூண்டு 1 2ஆக தட்டி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர், இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் சேர்த்திக்கிறேன். கலர் வந்து உங்களோட விருப்பம்தான். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா காயில் கோட் ஆகட்டும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கலந்துக்கலாம். தண்ணி அதிகம் விட வேண்டாம். நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தெளிச்சுட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆரம்பத்துலேயே நம்ம எல்லா தண்ணியும் சேர்த்திருந்தோம்னா நமக்கு மாவு வந்து தண்ணியாக சான்சஸ் இருக்குது. அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு மாவு பிசையணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இது மாதிரி மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வைக்கலாம். இது ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரலும் நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கங்க. இப்போ எனக்கு 1 ஹவர் ஆகிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் பக்கத்துலேயே காய வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்துகிட்டு தனித்தனியாக உதுத்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா உடனே வந்து நம்ம கரண்டி வச்சு கிளறக்கூடாது. உடனே கரண்டி வச்சு கிளறி விட்டோம்னா கோவக்காயில் மாவு ஒட்டாது. மாவு தனியாக கோவக்காய் தனியாக நிற்கும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இது மாதிரி லேசாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விடும்போது கோவக்காவை தனித்தனியாக பிரிச்சுக்கணும். லேசாக அப்படி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸாக தனித்தனியாக கிடைக்கும். இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன பீசஸ்ங்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி லேசாக அப்படி கரண்டி வச்சு தனித்தனியாக பிரித்து விட்டுக்கலாம். ஃப்ளேமும் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. லோ ஃப்ளேமும் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது, கோவக்காய் வாங்கும்போது கசப்பான வெரைட்டி வாங்க வேண்டாம். கோவக்காயில் சில கோவக்காய் கசக்கும், சிலது வந்து கசக்காது. கசக்காத கோவக்காய் தான் இந்த கோவக்காய் 65க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மார்க்கெட்டில் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட kovakkai65 ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி இன்னொரு செட்டு போடலாம். அப்படியே பார்க்குறதுக்கே பாருங்கள், கிறிஸ்பாக எவ்வளோ அருமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு அட்டகாசமான காம்பினேஷன் இது. ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருந்தால் கூட அல்லது வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருந்தால் கூட அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டீ டைமில் நல்லா சுட சுட பொரித்து கொடுத்தோம்னா டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. யூஸ்வலாக நம்ம கோவக்காயில் துவையல் பண்ணுவோம் அல்லது பொரியல் பண்ணுவோம். அந்த துவையல் பொரியலை விட இது மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் கூட இந்த கோவக்காயில் நிறையா இருக்குது. நம்ம இதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.